அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இருப்பது திருக்கோட்டாறு ஐராதீஸ்வரர் திருக்கோயில். இந்த தலத்தோட பெருமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தலமானது ஆயிரத்திலிருந்து ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு உட்பட்டது. ஊரின் பெயர் ராஜராஜ பாண்டிய நாட்டு உத்தம சோழ வடநாட்டு நாஞ்சில் நாட்டு கோட்டாரான் மும்முடி சோழநல்லூர். கல்வெட்டு குறிப்பு சொல்லுது திருக்கோட்டாறு. தேவார குறிப்பில் இந்த ஊர் சொல்றாங்க. இறைவனின் பெயர் ராஜேந்திர சோழீஸ்வரமுடைய மகாதேவர். இது வந்து கல்வெட்டு குறிப்பில் இருக்கு. ஐராதீஸ்வரர் தேவார குறிப்பில் இருக்கு. இந்த தலத்தை கட்டியவர் வந்து சோழ மண்டலத்து மன்னி நாட்டு முழையூருடையான் அரையன் மதுராந்தகான குலோத்துங்க சோழ கேரள ராஜன். தலத்தை பாடியவர்கள் ஞானசம்பந்தர் மற்றும் திருநாவுக்கரசர். வழிபட்டோர் சுபக மகரிஷி, வெள்ளை யானை ஐரா ஐராவதம், ஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர் மற்றும் முனி மகரிஷிகள். இந்த பாடலை திருநாவுக்கரசர் இயற்றிய பாடலை பாட போறேன். அன்பர்கள் கேட்டிருக்கும் போறோம். இடைமறு தீங்கோ இரமேச்சுரம் இன்னம்ப ஏறிடவை ஏம பேரூர் சடைமுடிச்சாலை குடித களூர் தலையாளங்காடு தலைச்சங்காடு கொடிமுடி குற்றாலம் கொள்ளம் போதூர் கோத்திட்டை கோட்டாறு கோட்டு காடு கடைமுடி காணூர் கடம்பந்துறை கைலாயநாதனையே காணலாமே. நன்றி உறவுகளே. இதுவரை இதனை கண்டு மகிழ்ந்த அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.